நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பஹ்ரைன் சிட்டி மனாமா. இது அரபு நாடான கல்ஃப் கண்ட்ரி ஆகும். இதுதான் இந்த நாட்டோட மெயின் சிட்டி. இங்கு பல்வேறு முக்கிய இடங்கள் இருக்கின்றன. சுற்றுலாத்தலங்கள் நிறைய இருக்கக்கூடிய இடமாகும். இதற்கு பெயர்தான் பாபுல் பஹ்ரைன். இங்கு நிறைய மக்கள் பொழுதுபோக்கிற்காக அமர்ந்திருக்கிறார்கள். நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வருவார்கள். மிக சிறப்பான கடைகள்லாம் அமைஞ்சிருக்கு, பாருங்க. இது இன்றைக்கு வேலை நேரன்றதுனால பெரும்பான்மையான மக்கள் இங்கே கூட்டம் அதிகமாக இல்லை. வெள்ளிக்கிழமை தான் இங்கே விடுமுறை. அந்த நாளில் மட்டும் நிறைய கூட்டம் காணப்படும். இது மிக ஒரு சிறப்பான இடம். நிறைய கடைகள்லாம் இருக்குது. பழைய பொருட்கள்லாம் வச்சுட்டு விற்கிறாங்க. அந்த காலத்து ராஜா காலத்து பொருட்கள்லாம் இங்கே கிடைக்கும். இதுதான் இந்த ஏரியாவோட மெயின் சிட்டி.
பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருக்கும். வீடுகளுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், அந்த காலத்தில் அரண்மனையில் வச்சுருக்க பொருள்லாம் இது.